திருத்தணி நகராட்சியில் அரசு மருத்துவமனை, ஆயிரக்கணக்கான குடியிருப்பு, அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி என மிகவும் பரபரப்பாக இயங்கும் முக்கியமான இந்த பகுதியில் ரயில் தண்டவாள ரயில்வே கேட்டு ஒரு நாளைக்கு பலமுறை கேட் மூடி விடுவதால் பெரும் சிரமமடையும் பொதுமக்கள் நிரந்தர தீர்வுக்கு ரயில்வே சுரங்கப்பாதை இந்த பகுதியில் ஏற்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் மேட்டுத்தெரு ரயில்வே இருப்பு பாதை உள்ளது. இந்த பகுதியில் ரயில்வே இருப்பு பாதை வழியாக ஒரு நாளைக்கு சுமார் முப்பதிற்கும் மேற்பட்ட ரயில்கள் வட மாநிலத்திற்கும் மற்றும் புறநகர் ரயில்களும் சரக்கு ரயில்களும் செல்கின்றன. இந்த பகுதி வழியாக ஆயிரக்கணக்கான குடியிருப்புகள் உள்ளது. இவர்கள் அவசர தேவைக்கு கடந்து செல்ல முடியவில்லை. இந்த பகுதி வழியாக அரசு தலைமை மருத்துவமனை உள்ளது. இந்த வழியாக ஆம்புலன்ஸ் மற்றும் மருத்துவ தேவைகளுக்கு பொதுமக்கள் இந்த பகுதி வழியாக ரயில்வே கேட் மூடினால் கடந்து செல்ல முடியவில்லை. இந்த பகுதி வழியாக ஆயிரத்தி ஐநூறு மாணவிகள் பயிலும் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி உள்ளது. இதேபோல் தனியார் பள்ளியில் ஆயிரத்தி முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் குழந்தைகள் படிக்கின்றனர். மாணவ மாணவிகள் அனைவரும் இந்த பகுதி வழியாக ரயில்வே கேட்டை கடந்து செல்ல முடியாமல் அவதியடைந்து வருகின்றனர். ரயில்வே நிர்வாகத்தின் சார்பில் சிறிய கழிவுநீர் செல்லக்கூடிய சுரங்கப்பாதை ஒன்று போடப்பட்டது. இதன் வழியாகத்தான் பொதுமக்கள் அவசர தேவைகளுக்காக ஆட்டோக்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களில் கடந்து செல்கின்றனர். ஆனால் பொதுமக்கள் நடந்து செல்ல முடியாமல் அவதிப்படுகின்றனர். இந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள இந்த பிரச்சனைகளுக்கு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் முழு தீர்வு இந்த பகுதியில் உடனடியாக மாவட்ட ஆட்சியர், மக்கள் பிரதிநிதிகள் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த இந்த பகுதியில் ரயில்வே இருப்பு பாதையில் சுரங்கப்பாதை அல்லது ரயில்வே பகுதிக்கு மேம்பாலம் பழைய தர்மராஜா கோவில் பகுதியில் ஏற்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.